கணபதே நமக. வணக்கம். பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு வந்து மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த கடிகார சுற்றில் போகாமல், மிச்ச கிரகங்கள் எப்படின்னா கடிகார சுற்று மாதிரி சுற்றும், இது அப்படி இல்லை, அதுக்கு எதிர்ப்புறமாக சுற்றும் சாயா கிரகங்கள். இந்த ரெண்டு பேர் பெயர்ச்சியில் ரெண்டு மகத்தான யோகங்களை உண்டு பண்ணிக்கிட்டு பெயர்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அன்னைக்கு எட்டு கிரகங்கள் கிரகமாலிகா யோகம்னு ஒன்று உண்டாகுது, எட்டு கிரகங்களால். அடுத்தது இந்த ராகு கேதுவுக்கு நடுவில் மிச்ச எல்லா கிரகங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் இருக்க மாட்டாங்க. சந்திரன் இருப்பார். நீங்கள் ராசியை நாங்கள் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் மாத்திரம் வெளியில் இருப்பார். சந்திரனும் சூரியனும் வெளியில் இருந்தால் அது வந்து கணக்கில்லை. காலசர்ப்ப இது வந்து சூரிய சந்திரர்களுக்கு இந்த கணக்கில்லை. பஞ்சமகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களில் இவங்க பேர் இவங்க வந்து அஞ்சு பேரும் பஞ்சமகா புருஷர்கள்னு பேர். இந்த கிரகங்களில் யாராவது ஒருத்தர் வெளியில் இருந்தால்தான் இந்த காலசர்ப்ப தோஷங்கிறது கிடையாது. இது வந்து தோஷம்னாலும் தோஷம்னு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அது ஆக்சுவலாக ஒரு யோகம். அது எவ்வளவோ யோகங்களில் இது ஒரு மகத்தான யோகம். இந்த யோகம் தோஷம் ஏன்னா கெடுதல்களை செய்கிறதுனால நிறைய கெடுதல்களை பண்ணும். அதனால இது நமக்குன்னு இல்லை, மனிதர்களுக்குன்னு மாத்திரம் இல்லை, இது இவங்க ரெண்டு பேரும் உலகத்துக்கு கெடுதல்களை செய்வார்கள். தர்மம் நலிகிற இடங்களில் அந்த தர்மம் நலிவடையக்கூடிய இடங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ராகு கொடுப்பார், அதை உறுதிப்படுத்துவார். அதுக்கு மேலும் அதை வந்து குதிரை குப்புற தள்ளினது மாத்திரம் இல்லை, குழியும் பறிக்கும்னு சொல்கிறது. ராகு குப்புற தள்ளினா குதிரை மாதிரி இருந்து குப்புற தள்ளினா கேது குழியையும் பறிப்பார்னு சொல்கிறது. கேது தான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் குரூர கிரகம். ராகு அப்படித்தான். இது நைசர்கிக பலம்னு இந்த ரெண்டு பேருக்கும் இருக்குது. இந்த பலத்தில் நிகரற்றவர்கள். சரி, இந்த கிரகமாலிகா யோகத்தை பற்றி நான் சொல்கிறேன். கிரகமாலிகா யோகம்ங்கிறது அஞ்சு கிரகங்கள் சேர்ந்தாப்புல ஒரு ராசியில் இடைவிடாமல் இருந்தால், அஞ்சு ராசியிலையும் இடைவிடாமல் இருந்தால் அது வந்து கிரகமாலிகா யோகம். அதுக்கு ஓரளவுக்கு பலன் உண்டு. ஆறு கிரகம் இருந்தால் அதை விட அதிக பலன். ஏழு கிரகம் இருந்தால் உன்னதமான பலன். எட்டு கிரகம் இருந்தால் அதிக உன்னதம். ஒம்போதுங்கிறது இப்போ இல்லை, அது எப்போ ஆகும் எப்போ வருங்கிறதெல்லாம் கணக்கு ப போடலை. அது வர்றபோது பார்க்கலாம். வந்தால் இதெல்லாம் ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரியில் இப்போது எட்டு கிரகங்கள் வந்து கிரகமாலிகா யோகத்தை ஏற்படுத்துது. ராகு கேது பெயர்றதுனால இந்த யோகம் உண்டாகுது, இயல்பாக அமையுது. அவங்க முன்னே ஏற்படுத்தலை, இவங்க பெயர்ச்சி மூலமாக இது இந்த யோகம் இயல்பாக உண்டாகுது. எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கும், மகரத்திலிருந்து சிம்மம் வரைக்கும் எட்டு இடத்துல இருந்துருது. பன்னிரெண்டு ராசிகளில் எட்டு இடத்துல கிரகங்கள் இருக்குது. நாலு இடத்த அவங்க பார்த்துடுறாங்க.
அதாவது சுக்கிரன் சனி வந்து கன்னியையும், புதன் வந்து துலாத்தையும், சூரியன் விருச்சிகத்தையும், குரு வந்து தனுசையும் பார்த்துறாங்க. அப்போ பன்னெண்டு இடங்களும் எதுவுமே ஒரு காலியாக இல்லை, இருக்கிறாங்க, அப்புறம் பார்க்குறாங்க. பனிரெண்டு இடங்களையும் நிரப்புறாங்க. அதாவது இந்த நடுவில் இருக்கக்கூடியது பூமி. இந்த பூமியில் தான், இந்த பூமிக்கு மேலே தான் இந்த கிரகங்களெல்லாம் இருக்குது. இந்த மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எட்டு கிரகங்கள் ஒம்பது கிரகங்களும் சேர்ந்து இந்த பூமிக்கு அலங்காரமாக ஒரு மாலை மாதிரி அமைகிறாங்க. அதுக்கு தான் கிரக மாலிகா யோகம்னு பேர். மாலிகான்னா மாலை, கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய மாலை அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப பிரபலமான யோகம், ரொம்ப பிரமாதமான யோகம். இந்த யோகம் உண்டாகுது அன்னைக்கு. அது ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். இது இந்த கா சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷங்கிறது ஒரு பக்கம் ராகுவும் கேதுவுக்குள்ள ஒரு பக்கமாக கிரகங்கள் இருக்கிறது. இது ஒரு பிரபலமான யோகம். ஆனால் சாதனையாளர்களுக்கு இந்த மாதிரியான யோகம் இருக்கும். இதனால நல்லதும் இருக்கும், சில தொந்தரவுகளும் இருக்கும், கெடுதல்களும் இருக்கும். இதெல்லாம் நான் விலாவாரியாக நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். ராசி வர்றபோது அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களை நான் விரிவாக சொல்கிறேன். ராகு கேது பெயர்ச்சியானது இதை ஏற்படுத்திக்கிட்டு கிரகமாலிகா யோகத்தையும் இந்த காலசர்ப்ப யோகத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இவங்க பெயர்றாங்க. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போது மகர ராசிக்கு பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இந்த மகர ராசிக்கு ஒரு முக்கியமான பெரிய யோகம் உண்டாகுது. மகரத்துக்கு அதாவது ஒரு மூ எந்த மூணு அல்லது பனிரெண்டுக்கு உரியவராகி தன் ஸ்தானத்துக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் உத்கிருஷ்ட ராஜயோகம் அப்படின்னு காளிதாசன் சொல்லியிருக்கான். இவர் மூணுக்கும் உரியவராகிறார், பனிரெண்டுக்கும் உரியவராகிறார் மகர ராசிக்கு மாத்திரம். மிச்சப்படி மேஷத்துக்கு அவர் பன்னெண்டுக்குரியவராக வருவார், துலாத்துக்கு மூணுக்குரியவராக வருவார். இந்த மூணு ராசிக்கு தான் குருவால் ஏற்படக்கூடிய உத்கிருஷ்ட ராஜயோகங்கிறது பலிக்கும். இப்போ ரெண்டு விதமான பெனிஃபிட் இருக்குது. இவர் மூணுக்கும் உரியவராகிறார், அந்த பன்னிரெண்டுக்கும் உரியவராகி தன் ஸ்தானத்துக்கு, இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் கேந்திரத்தில் இருக்கிறார். சரி, அதனால் உத்கிருஷ்ட ராஜயோகம் குருவால் உண்டாகும். உத்கிருஷ்டம் அப்படின்னா உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்கான். உத்தமமான பெரிய யோகம் இது. குருவால் ஏற்படக்கூடியது என்ன? குரு தனகாரகன், புத்திரகாரகன், பர்த்தாகாரகன், இப்படியெல்லாம் இருக்குது. தர்மகாரகன். இது இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, காசு நிறைய எதிர்பார்க்காத விஷயமா நடக்கும். உங்கள் குழந்தைங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத தம்பதி பெண்மணிகள், ஆண் பெண் யாருக்காக இருந்தாலும் கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த உத்கிருஷ்ட ராஜயோகத்தினால ஏற்படும் மகர ராசிக்காரர்களுக்கு. இது எப்போ அப்படின்னா இந்த ஒன்றரை வருஷ காலத்துக்குள்ளே தான் இது நடக்கும். இந்த ஒரு இதில் சில மாறுதலெல்லாம் இருக்குது. குரு வந்து மறுபடியும் இந்த ஒரு வருஷத்தில் இங்கே வந்து உச்சம் பெறுவார், ஆட்டோமேட்டிக்காக மகரத்தை பார்த்துருவார் அவர். அப்போ ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அது வேறு விஷயம். இருந்தாலும் அதுக்குள்ளே அதை ஒட்டி அப்படிங்கிற கணக்கு தான் இதெல்லாம் சொல்கிறோம். சரி, ராகு வந்து ரெண்டில் இருக்கார்.
ராகு ரெண்டில் இருக்கிறது விசேஷம் ஒன்றும் இல்லை. அதாவது கொஞ்சம் எச்சரிக்கை அடையக்கூடிய ஒரு இதுதான், ஸ்திதி தான் அது. ஏன்னா ரெண்டில் ராகு இருந்தால் பொய் சொல்லக்கூடிய கட்டாயம் ஏற்படும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரு போதை பழக்கம் நமக்கு ஏதாவது ஒன்று பழகிடும். பொடி போடுறது, பாக்கு போடுறது, வெத்தலாக்கு போட்டுக்கிறது, காப்பி குடிக்கிறது, குடிக்கலைன்னா முடியாது, இருக்கவே முடியாதுங்கிறது மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று. இது நான் கீழே சொல்கிறேன், மேலே நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எச்சரிக்கையாக இருங்க. இப்போ போய் எந்த பழக்கத்தையும் ராகு ரெண்டில் இருக்கிற போது பழகாதீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், குரு பார்க்குறார். அதனால் அதில் இருந்து நீங்கள் இந்த சொல்லக்கூடிய பொய்களானது கட்டாயம் உண்டாகும். பொய் சொல்லக்கூடிய கட்டாயம் உண்டாகும், ஒரு நிர்பந்தம் உண்டாகும். அந்த நேரத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யினால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதுக்காக பொய் சொல்லுங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா குரு பார்த்துட்றாரு. அதுவே அவர் வாசஸ்பதினு பேர் குருவுக்கு. அவரே பார்க்குறதுனால இந்த பொய் வந்து உங்களுக்கு தீங்கு வராமல் அதனால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். சரி, இந்த ரெண்டுக்குரியவர் தன அதிபதி அந்த மறு தனஸ்தானத்தில் இருக்கார். அதை முன்னே சொல்லியிருக்கேன், முன்னாடி பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அவர் பாவத் பாவத்தில் இருக்கார், உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இருக்கார். இவங்க எல்லாரும் சேர்ந்து பாக்கியத்தை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பாக்கியத்தை பார்க்குறதுனால அந்த பாக்கியம் ரொம்ப மித்திரனுடைய வீடு தான், அது ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கிரனாலையும் சனியாலையும் ஏற்படக்கூடிய பாக்கியம் என்ன? பாவாத் பாவத்தில் சனி இருக்கிறதுனால தனம் உண்டாகும், சுக்கிரன் எல்லா போக விஷயங்களுக்கும் காரகன், அதெல்லாம் உண்டாகும் பாக்கியத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் புதன் வந்து நாலில் இருக்கார், வித்யா ஸ்தானத்தில் வித்யா காரகனே இருக்கார். இது ஒரு குழந்தைங்க காலேஜ் படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். மா தாய் தாய் மாமனால் பல நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அவர் வந்து தொழிலை பார்க்குறார். அதனால் இந்த கம்ப்யூட்டரில் படிக்கிறவங்க, அதாவது படிப்பு இப்போ படிக்கிற கூடியவர்களுக்கு வந்து உத்தியோகத்துக்கு உரிய படிப்பை படிக்கிறது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். நம்ம ப நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கும் உத்தியோகத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் இந்த படிப்பில் சேர இருந்து படிக்கக்கூடியவர்கள், இப்போ தான் காலேஜும் ஓப்பன் ஆகுது, இப்போ எல்லாம் அந்த இதெல்லாம் கவுன்சிலிங் அது இது என்னமோ எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த காலங்களில் ஏற்படக்கூடியது நமக்கு உபயோகரமாக இருக்கும். யாருக்கு? இந்த மகர ராசிக்காரர்களுக்குன்னு வச்சுக்கோங்க. சரி, அஞ்சில் சூரியன் வரவேற்கத்தக்கது அல்ல. அது அவர் வந்து லாபத்தை பார்க்குறார் ஒரு விதத்தில், பரவாயில்லன்னு சொல்லலாம். ஓ இதில் கோணத்தில் இருக்கார், பலத்தோடு இருக்கார், வயஸ்தானம் தான் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த வீட்டில் யார் இருக்கார்? அஷ்டம அஷ்டமஸ்தானாதிபதி அவர். இப்போது கேது மகரத்துக்கு அஷ்டமஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி கேது அஷ்டமத்தில் இருக்கார். அந்த கேது நின்ற ராசிநாதன் அந்த இடத்துல தன் வீட்டில் ஒரு கேது வச்சுக்கிட்டு அவரும் கொஞ்சம் பகையான இடங்களில் அஞ்சில் உட்காந்துருக்காரு. அஞ்சு வரவேற்புக்குரிய ஸ்தானம் இல்லை, அது ஒதுக்கப்பட்ட ஸ்தானம் சூரியனுக்கு. அது இருந்தாலும் இது பார்வை லாபத்தை பார்க்குறதுனால ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் முக்கியமாக இந்த மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது, இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, கேது பிரீதி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷ காலம் பாருங்கள் மகர ராசிக்காரர்கள், கேது வந்து கேதுவால் ஏதாவது தொல்லைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா காளகஸ்தியில் பண்ணிவிடுங்க பிரீதியை. பொதுவான சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்கள். சூரியன் அந்த இடத்துல கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் அவர் வந்துட்டார்னா அந்த பலனெல்லாம் இருக்காது, சூரியனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் இருக்காது. ஆனால் கேதுவால் அந்த ஒன்றரை வருஷ காலத்துக்கு இருக்கும். சரி, இந்த ம மகர ராசியில் தான் இந்த கிரகமாலிகா யோகம் ஆரம்பிக்குது. அதனால் அது ரொம்ப விதம் ஆரம்பமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். முடிகிறது கேதுவால் முடியுது, அதாவது சிம்மத்தில் முடியுது. ரெ இன்னொன்றும் இருக்குது, இந்த கேதுவும் ராகுவும் இந்த சந்திரன் இங்கே போயிடுவார். மேலே போன உடனே முழுசான ராகு கேதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் அங்கே இதை உண்டு பண்ணும், அதாவது காலசர்ப யோகத்தை உண்டு பண்ணும். யோகங்கிறது சில பேருக்கு தோஷமாக இருக்கும். இதுக்கப்புறம் இது எப்போ மாறும்னா கிட்டத்தட்ட ஜூலைக்கு அப்புறம் மாறும். அது வரைக்கும் இந்த இதுகள்லாம் இருக்கும். இதில் நீங்கள் பிரீதி பண்ணிட்டீங்கன்னா அந்த தோஷங்கிறது ஆனது யோகமாக மாறும். ரெண்டு யோகத்தை உண்டு பண்ணிட்டு தான் அவங்க வந்து மாறுறாங்க ரெண்டு பேருமே, கிரகமாலிகா யோகம், இந்த காலசர்ப்ப யோகம். ஸோ மகரத்தில் தான் யோகம் ஆரம்பித்து இதில் முடியுது, சிம்மத்தில் முடிஞ்சிடும் கிரகமாலியா. மிச்சமெல்லாம் பார்வை தான். இப்போ குரு வந்து பார்க்குறாருன்னு சொன்னேன். குரு மகரத்தை மகரத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் மகரத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். சுபவிரயம் உண்டாகும். அதை பற்றி முன்னையே சொல்லியிருக்கேன். அதாவது காசாக தங்காது, அதுக்கு பதிலாக வேறு மாதிரி பொருட்களாக இருக்கும், தங்கம் இந்த மாதிரியாக உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் அதிகம். செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து நேர் ஏழில் இருக்கார். இப்போ கொஞ்சம் சுமார் தான் அவர், இருந்தாலும் இதில் இருக்கிறார், அவ்வளோதான். இந்த கிரகமாலிகா யோகத்தில் அவர் ஒரு கிரகம், அவருடைய பார்வைக்கும் ஒரு வலிய இது இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா கேது பிரீதி, இந்த மகர ராசிக்காரர்கள் கேது பிரீதியாக தப்பாமல் செஞ்சுக்கோங்க. விநாயகரை கும்பிட்றதுங்கிறது தனப்படி நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. அகவல், விநாயகர் கவசம், இதுகள்லாம் உங்களை ரொம்ப நல்ல விதங்களில் காக்கும். இன்னும் இதையும் மீறி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தோணுது, ஒரு இறுக்கம் அல்லது வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா, இந்த நான் சொல்லியிருக்க பிரீதிகளில் தலையாய பிரீதியான, ஏன்னா அஷ்டம கேதுங்கிறதுனால நான் காளஹஸ்தியை சிபாரிசு பண்ணுறேன். காளஹஸ்தியில் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணும்போது அந்த ராகுவும் ரொம்ப இது உள்ளவராக வருவார். ராகுவை பற்றி ஒன்று சொல்லணும்னா, மகரத்துக்கு ரெண்டில் இருக்கார் ராகு, தனஸ்தானத்தில் இருக்கார். பொய் சொல்கிறது மாத்திரம் இல்லை, அவர் வந்து எதிர்பாராத தனலாபங்களை பிற இன மத மொழிக்காரர்கள் மூலமாக ஏற்படுத்தலாம். குறிப்பாக பெண்கள் மூலமாக யோகம் வர்றதுக்கு, ஒரு அதிர்ஷ்டம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம். இதை சொல்லுங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியினால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போதே பொதுவாக இவங்க வந்து பாவிகள், முழு பாவிகள், ரொம்ப பலவான்கள். அந்த மூணு ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய உபச்சய ஸ்தானங்களில் இருந்தால் மாத்திரம் சுபபலன்கள் தருவாங்க. மிச்ச இடங்களில் இருந்தால் அந்த இடங்களெல்லாம் பாழாகும். ஒன்று பொதுவாக இது பொது பலன். அதில் குரு அந்த சுப பார்வை, சுப சேர்க்கை இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். சரி, இது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. அதனால கிரகங்களுக்கு இந்த ராகு கேதுவுக்குன்னு பிரீதி ஸ்தலங்கள் இருக்குது. இந்த பிரீதியை பண்ணிட்டா நம்ம அதிலிருந்து விலகிக்கலாம். பிரீதிங்கிறது என்ன? ஒரு வியாதி வந்தால் மருந்து சாப்பிட்றது. ஒரு காய்ச்சலே வச்சு வந்திருக்கு, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றோம், ஒரு ஒரு நாள் இருக்குது, ரெண்டு நாள் இருக்குது, முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் சரியாயிடும். இந்த மாதிரி தான் பல இது ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இதில் நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் செஞ்சால் தான் இந்த பிரீதி பலன் தரும். எல்லாம் தெய்வம். நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது அவங்களுடைய அனுபவங்கள்லேருந்து வர்றதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு முக்கியமான இடம்னு சொல்கிறது காளகஸ்தி. அது திருப்பதியிலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அங்கே வந்து சுவாமி வந்து காளகஸ்தீஸ்வரர், அவர் ராகு அம்சமாக இருக்கார். அம்பாள் ஞான பிரசூனாம்பிகா அப்படிங்கிற அம்பாள் வந்து கே கேதுவினுடைய அம்சமாக இருக்கா. அந்த இடத்துல செய்யக்கூடியதுக்கு அந்த சர்பசாந்திங்கிறது இந்த காலசர்ப தோஷத்துக்கு சர்பசாந்தி பண்ணணும். இந்த சர்பசாந்திக்கு ஒரு முறை இருக்குது. அதை இப்போ நான் சொல்லலை. நான் அடுத்த வீடியோவில் எல்லாத்துக்கும் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக பொத்தாம் பொதுவில் தெரிஞ்சுக்கோங்க. காளகஸ்தியை விட்டிங்கன்னா இப்போ திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. அது கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பண்ணலாம். ராகுவுக்கு கேதுவுக்கு பண்ணுறாங்க. இப்போ தான் முன்னாடி ரொம்ப சிம்பிளாக இருந்தது, இப்போ விமரிசையாக பண்ணுறாங்க. அதுக்கு கட்டணமெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கேதுவுக்கு மாத்திரம், கேது கெட்டு போயிருக்கிறவர்களுக்கு மாத்திரம் கீழப்பெரும்பள்ளம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது பூம்புகார்கிட்ட இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பிரீதி கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஸ்தலம் திருவெண்காட்டுக்கும் இதுக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது ராகுவுக்கு மாத்திரம் உண்டான பிரீதி. ராகு கிரகம் கெட்டு போயிருக்கும். அதாவது ஒருத்தர் அஞ்சில் இருப்பாங்க, ஒருத்தர் பதினொன்றில் இருப்பாங்க. பதினொன்றில் இருக்கிறவர் நல்லா இருக்காருன்னு அர்த்தம், உபத்திய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த அஞ்சில் இருக்கிறவருக்கு தான் தேவை. அது ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் அதை பண்ணணும். இந்த மாதிரி தனிப்பட்ட இதுவாக இருந்துச்சுன்னா ஒன்று திருநாகேஸ்வரம், கேதுவாக இருந்தால் அங்கே வந்து இது பண்ணணும், இந்த கேதுவுக்கு பண்ணணும். இந்த மாதிரி வரும். சரி, ரெண்டுமே சரியாக இல்லை அப்படிங்கிறத மாதிரி இருந்தால் ஸ்ரீவாஞ்சியத்தில் இப்போ இதை புதுசாக செய்கிறாங்க. ஒரே விக்கிரகத்தில் ராகுவும் கேதுவும் இருக்கும். அந்த இடத்துலையும் இப்போ மிச்ச இடங்களை பார்த்து அவங்களும் பிரீதி பண்ணுறாங்க. மந்திரரூபமாக ஒரு யஜ்ஞம் சின்ன ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க, அதை மந்திரரூபமாக பண்ணுவாங்க.
இது இருக்குது. இதுக்கப்புறம் க இந்த கதிராமங்கலம்னு இருக்குது. அது வந்து சூரியனார் கோயிலில் இருந்து இந்த திருக்கோடிக்காவலை தாண்டினதுக்கப்புறம் ம மயிலாடுதுறை போகிற மார்க்கத்தில் இருக்கும். ஒரு ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ஒன்று ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் போனால் கதிராமங்கலம். அது வனதுர்க்கை, அது ராகு பிரீதி. நீங்கள் இந்த ஃபாரின் போகணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இதெல்லாம் அனுபவ ஜோதிட இது. அது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் அவங்கள பண்ண வச்சு ஃபாரினுக்கு போயிருக்காங்க, நல்லா இருக்காங்க. சரி, இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. இதை ஞாபகம் வச்சுங்க. காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருப்பாம்புரத்துக்கு அடுத்தபடி திருநாகேஸ்வரம் வச்சுக்கோங்க, கீழப்பெரும்பள்ளம் வச்சுக்கோங்க, ஸ்ரீவாஞ்சியம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கதிராமங்கலம் ராகு பிரீதி மாத்திரம். இது என்னென்னா, ராகு தான் முதல்ல வந்து ராகு தான் ஆளை வந்து ஃபாரினுக்கு நகர்த்தணும். ஒரு அயல்நாட்டுக்கு போகணும்னா ராகு தான் அந்த கடல் கடந்து அனுப்பக்கூடியவர். அப்புறம் கேது அந்த இடத்துல எவ்வளவு நாள் தங்குறது அப்படிங்கிறத கேதுனுடைய ஸ்திரத்தன்மை, அவருடைய பொசிஷனை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும், எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படிங்கிறத. ஒரு உத்தேசம்தான் இது. ராகு கேது நல்லா இருந்தாங்கன்னா போவார், அங்கே தங்குவார். எவ்வளோ பேர் போயிருக்காங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாரும் ஃபாரினில் இருக்காங்க நம்ம ஆட்கள், இந்தியாக்காரர்கள். அதனால் இல்லாமல் இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த ராகு கேதுனுடைய இதில் தான் அவங்க போகவே முடியும். சரராசி இதுக்கு பல கணக்கெல்லாம் இருக்குது, அதை பற்றி நான் இப்போ சொல்லலை. சந்திரனும் இதுக்கு ஒரு காரணமாக இருப்பார். இந்த மாதிரி இந்த இடங்களில் நீங்கள் பிரீதி பண்ணுறது மூலமாக சில தடைகள் விலகி ஃபாரினுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காம இருக்கும். இதுகள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா, நான் அந்த முறைகளெல்லாம் விவரமாக சொல்கிறேன், ஒன்றும் பெரிய சிக்கல் கிடையாது. இந்த காளகஸ்தி மாத்திரம்தான் கொஞ்சம் செலவு, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் செலவாகக்கூடிய பிரீதி. தானங்கள் அங்கே பண்ணணும். மிச்ச இடங்கள் அப்படி கிடையாது. சின்ன இடங்கள், இந்த மிச்ச இடங்கள்லாம் சின்ன சின்ன முறைகள் தான். திருப்பாம்புரத்தில் இப்போ ஏதோ ஃபீஸ் வசூலித்து தட்சணை வாங்கிக்கிட்டு தான் அதை பண்ணுறாங்க. அதை ப அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இந்த இடங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிரீதி பண்ணினால் சாதாரணமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த காலசர்ப்ப யோகம்ங்கிறது தோஷமாக இருக்கும் முப்பத்தாறு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம்தான் அது வந்து அவன் அந்த ஜாதகரை விடுவிக்கும். அது வரைக்கும் முப்பத்தாறு வயசு போச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒன்றும் வாழ்க்கையில் நடு வயசை தாண்டும் போது இதுக்குள்ளே எல்லாமே கிடச்சிடணும். படிப்பு, உத்தியோகம், சம்பாத்தியம், குழந்தை பாக்கியம், என்னென்னமோ இருக்குது. கல்யாண கல்யாணமெல்லாம் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது இதுகளுக்கெல்லாம் தடை வந்துச்சுன்னா அது வாழ்க்கையை ரொம்ப சிரமம். அதனால் இது அனுபவ ரீதியாகவும் குருமார்கள் சொன்னபடியும் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் இந்த பிரீதிகளை பண்ணுங்கள். பிரீதியை விவரமாக வேறொரு இதில் நான் சொல்கிறேன். அம்பாள் அனுக்கிரகம்.